தேர்தல் முடிவுகளை பார்த்துவிட்டு ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய மனைவிக்கும் கடுமையான சண்டைகள் அப்படின்றது நடைபெற்று இருக்கிறதா மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் அப்படின்றத டிவியில எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். நீங்கள உட்பட எல்லாருமே வந்து ஏ டு ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துருப்போம். ஜூன் ஃபோர் ஜூன் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்த்து விட்ட ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு தேர்தலுடைய ரிசல்ட் எப்படி தெரியுது? இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அப்படின்னா எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை, யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை கொடுக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்றதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை டோட்டலாகவே வந்து ஸ்டாலினுடைய அலை வீசி இருந்தாலும் கூட என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதாவது குறிப்பாக டீம் டீமை தான் பிரித்து கொடுத்தார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள். அதில் வந்து நிறைய மிஸ்டேக் வந்து இருக்கிறத உணர்வதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. என்னப்பா இப்படி மிஸ்டேக் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்தும் சரி ஆட்சி சார்ந்தும் சரி இந்த சீட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட நம்ம ஒப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் கூட நம்முடைய தருமபுரி தொகுதியில் ஏன் இவ்வளோ டஃபஸ்ட் காம்படிஷன் வந்துச்சு? வெரி வெரி டஃபஸ்ட். ஏன் துரைமுருகனுடைய பையன் ஏசிஎஸ் இருக்கார்ல, ஸோ அங்கே என்ன சொன்னாங்க? ஏசிஎஸ் தான் ஜெயிப்பார், ஏசிஎஸ் மட்டும்தான் ஜெயிப்பாருன்னு சொன்னாங்க. பட் ஏசிஎஸ் அங்கே ஜெயிச்சிச்சா? இல்லை. ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அலையோடு அலையாக கதிரானந்த் வெற்றியை பெற்று விட்டார். ஓகேங்களா? அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கோவை தொகுதியில் ஒன்றரை லட்சம் ஒன்னேகால் லட்சத்தில் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி விட்டதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அடுத்தது கரூர் தொகுதின்னு பெருசாக வந்து தோல்வி இல்லை. அப்போ எப்படி ப்ரோ சண்டை நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இங்கே மேட்ரே வேறவா இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து பிரதமர் பதவியே எனக்கு வேணாம், என்னுடைய தகுதி என்னுடைய உயரம் என்னன்னு சொல்லிட்டு தெரியும், ஸோ அதனால் நான் அதுக்கு ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் வரத்தை நீங்கள் ஏன் வேணான்னு சொல்கிறீங்க, சும்மா ஒரு இடத்த போட்டு வைங்க, கிடைச்சா லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கூறியதாகவும் தகவல்கள். கேப்பு கிடைக்கிற நேரத்துலலாம் ஆப்பு வைக்கிற சிவாஜின்ற மாதிரி கேப்பு கிடைக்கிற நேரத்துலலாம் எப்படின்னா பதவியை வந்து ப பறிக்கலாம் அப்படின்ற எங்கள் தமிழே தகராறு, அதில் ஹிந்தி வேறவா, இது அதுக்கு எத்தனை துண்டுச்சீட்டு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் ஒருபுறம் எழுந்து கொண்டிருந்தாலும் கூட பெருசாக ஒன்றும் தவறு கிடையாது. ஸ்டாலினே சொல்லிட்டார்ல, என்னுடைய உயரம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே போதும். தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக அடுத்த முறை அவர் வந்துட்டு அதுக்கப்புறம் உதயநிதியிடம் ஒப்படைத்து விட்டு அவர் அரசியலிருந்து ஓய்வு பெற்று அரசியலில் அவர் அரசியல் ஆலோசகராக கூட இருக்கலாம் திமுகவுக்கு. ஓகேங்களா? அது காலத்தின் கையில் இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சங்கிகள் பரப்பக்கூடிய செய்திகள் ஒருபோதும் பலிக்காது. ஓகேங்களா சங்கிகளா? ஸோ பார்த்து பரப்ப.